இன்றைக்கி வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, இன்றைக்கி வந்து மட்டன் பிரியாணி மட்டன் கிரேவி இதை தான் பார்க்க போகிறோம். இப்போ நான் எல்லாமே ரெடி பண்ணி வச்சுருக்கிறேன். இங்கே வந்து மட்டன் பிரியாணிக்கு வந்து வேக வச்சுருக்கிறேன். இது வந்து மட்டன் குழம்பு வச்சாச்சு. மட்டன் குழம்பு வந்து கொஞ்சமாக வச்சாச்சு. பாப்பாவுக்கு தம்பிக்கு மட்டன் வேண்டாமா, அவங்களுக்கு வந்து சிக்கன் தான் வேணுமா. பாப்பா ரெண்டுமே வேணான்றுச்சு. அம்மா எனக்கு முட்டை மட்டும் செஞ்சு விடுங்கன்னுச்சு. சரி கொஞ்சோண்டு சாப்பிட்டாங்க. இப்போ வர வர பாப்பா மட்டனும் சிக்கன் எதுவுமே சாப்பிட்றதில்ல ஃப்ரெண்ட்ஸ். தம்பிக்கு வந்து மட்டன் வேண்டாமா. சரி இன்றைக்கி வந்து பாஸ்மதி ரைஸில் வந்து நான் மட்டன் பிரியாணி செய்ய போகிறேன். மட்டன் பிரியாணிக்கு வந்து கொஞ்சமாக தான் மட்டன் வேக வச்சுருக்கேன். இது வந்து கறி நல்லா மட்டன் சுக்காவுக்கு. இப்போ நம்ம எல்லாம் செஞ்சிடலாம். குழம்பு வெந்துருச்சு. இப்போ ஆஃப் பண்ணி வச்சுட்டு எடுத்து நான் பிரியாணி தாளிச்சிடலாம். குழம்பு வந்து எப்படி இருக்குது, நம்ம ஏற்கனவே மட்டன் குழம்பு நிறைய ரெசிபி போட்டிருக்கேன், அதனால நான் போடலை. கொஞ்சமாக வந்து மட்டன் குழம்பு. இப்போ மேட்டாப்பில் கொஞ்சம் நல்லெண்ணெய் ஊற்றிட்டு நான் மல்லித்தழை சேர்த்துட்டு இப்போ நம்ம பிரியாணிக்கு வந்து பாத்திரம் வச்சாச்சு. தம்பிக்கு வந்து இன்றைக்கி பிரியாணியே சாப்பிட்டே ஆகணுமா அப்படின்ட்டாரு. சரி தம்பிக்காக கொஞ்சமாக மட்டன் பிரியாணி செஞ்சிடலான்னு டம்ளர் ரெண்டே ரெண்டு டம்ளர் தான் அரிசி எடுத்துட்டு நல்லா அலசிட்டு இப்போ ஊற வச்சிடலாம். நாங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எண்ணெய் ஊற்றியாச்சு. எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. நம்ம இப்போ வெங்காயம் போட்டுக்கலாம் பிரியாணிக்கு. நீங்கள் வந்து இதில் ஸ்பைசஸ்லாம் சேர்க்கணும் சேர்த்துக்கோங்க. நம்ம வந்து யோகாஸ் பிரியாணி மசாலா வச்சு தான் நீங்கள் நான் பிரியாணி செய்கிறேன், மட்டன் பிரியாணி. அதனால் அந்த பிரியாணியில் வந்து நான் எல்லாமே ஐட்டங்கள் சேர்த்துருக்கிறதுனால நான் வெறும் வெங்காயம் தக்காளி எல்லாம் வணக்கிட்டு அதுக்கப்புறம் தான் நான் பிரியாணி மசாலா போடுவேன். இதுக்குள்ளேயே வந்து பச்சை மிளகா ஒரு 5 பச்சை மிளகா சேர்த்துடலாம். இப்போ வெங்காயம் வந்து நல்லா வதங்கணும். வதங்கினதுக்கப்புறம் தான் நம்ம அடுத்தடுத்த ஐட்டம் சேர்க்கணும். நம்ம யோகாஸ் பிரியாணி மசாலாவை போட்டு தான் நீங்கள் நம்ம மட்டன் பிரியாணி செய்கிறேன். ஆனால் சூப்பராக இருக்கும். தக்காளி சாப்பாடுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு. மட்டன் பிரியாணிக்கு எப்படி இருக்கும் பாருங்க. இப்போ வெங்காயம் வந்து பிரியாணிக்கு வந்து இந்த அளவுக்கு நம்ம வதக்கிடணும். இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் தான் அடுத்தடுத்த ஐட்டம் சேர்க்கணும். இப்போ வந்து நம்ம யோகாஸ் பிரியாணி மசாலா அந்த எண்ணெயிலே சேர்த்துடலாம். 1, 1.5 சேர்த்துருக்குறேன். நல்லா ஒரு வாசம் ஜம்முன்னு. மிளகாத்தூள் இதிலே சேர்த்துக்கலாம். மிளகாத்தூள் சேர்த்துடலாம். எண்ணெயிலே சேர்த்துருங்க, அப்போ தான் வந்து அந்த கலர் நல்லாயிருக்கும். ஒரு ஸ்பூன் சேர்த்துருக்குறேன். இப்போ நல்லா அந்த மணத்திலே இந்த எண்ணெயிலே போட்டால் நல்லா மணமாக இருக்கும். இப்போ வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை சேர்த்துட்டு நம்ம வந்து உப்பு சேர்த்துடணும், இல்லாட்டி அடி பிடிக்கும். பெரிய பெரிய ஸ்பூனில் ஒரு ஸ்பூனு 2 ஸ்பூன் சேர்த்துருக்குறேன். இந்த மாதிரி வதக்கிட்டாதான் பிரியாணி சூப்பராக இருக்கும். நம்ம மசாலா அதுவும் நெரு நெருன்னு இல்லாமல் நல்லா மையாக அரைச்சிருக்கிறோம். அதனால் ஸ்பைசஸ் எல்லாமே நல்லா அரைப்பட்டுருக்கிறதுனால அந்த பிரியாணியோட வாசம் வந்து சூப்பராக இருக்குது. உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ வந்து நம்ம புதினா ஒரு பொடி கைப்பிடி, மல்லித்தழை ஒரு கைப்பிடி சேர்த்துக்கலாம். ரெண்டுமே வந்து இந்த எண்ணெயில் நல்லா வதக்கிடணும். வந்து எல்லாம் நல்லா வதக்கியாச்சா. இப்போ நம்ம தக்காளி சேர்த்துடலாம். தக்காளி ஒரு ரெண்டே ரெண்டு தக்காளி தான் நான் குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இப்போ போட்டு நல்லா நான் தயிர் சேர்க்க போகிறது கிடையாது. அதுக்கு பதில் எலுமிச்சம்பழம் மட்டும்தான் சேர்ப்பேன். ஆனால் பிரியாணி பாருங்கள் எப்படி இருக்குன்னு, தயிர் சேர்க்க மாட்டேன். மட்டன் வந்து நான் கம்மியாக தான் எடுத்துருக்கேன். இந்த அளவுக்கு போதும் மட்டன் நமக்கு. மட்டன் வந்து ஒரு 1/4 கிலோ அளவுக்கு தான் நான் சேர்த்துருக்கிறேன். ஏன்னா நம்ம 2 டம்ளர் தான் பிரியாணி செய்கிறோம், அதனால் 1/4 கிலோ அளவுக்கு போதும். ஏன்னா மஞ்சத்தூள் வந்து மட்டனில் வேக வச்சதுனால நான் இதில் மஞ்சத்தூள் போடலை. இந்த அளவுக்கு வந்து வதங்கிடணும். நீங்கள் தயிர் சேர்க்கணும் சேர்த்துக்கோங்க. நான் தயிர் சேர்க்காம செய்கிறேன். பிரியாணி செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. ஏன்னா நம்ம யோகாஸ் மசாலாவில் செய்யுது. இந்த மட்டன் வேக வச்ச தண்ணியோட சேர்த்துருங்க. தண்ணியோட சேர்க்கறதுனால அந்த பிரியாணியோட டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும்.
இது ஒரு 5 நிமிஷம் நமக்கு நல்லா வேகட்டும். அதுங்களே வந்து நம்ம மட்டன் வறுவலுக்கு வந்து நம்ம வேக வச்சிடலாம். இந்த பாத்திரத்துலேயே நம்ம மட்டன் வறுவலுக்கு வேக வச்சிடலாம். மிளகாத்தூள் மட்டன் வேக வைக்க இது வந்து வறுவலுக்கு நம்ம யோகாஸ் மசாலாவை போட்டது. இப்போ எல்லாம் எதுவுமே நான் வறுக்கிறது இல்லை. நம்ம மசாலாவே வந்து டேஸ்ட்டு சூப்பராக இருக்குது. அதனால் நான் அதிலே எல்லாமே செஞ்சிடுறது. நிறையா ஃப்ரெண்ட்ஸ் வாங்கிட்டுமே சூப்பராக இருக்குக்கா அப்படின்னாங்க. இப்போ கொஞ்சமாக தண்ணி சேர்த்துடலாம். உப்பு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துடலாம். கொஞ்சமாக தண்ணி போதும், இந்த அளவுக்கு போதும். இதை ஒரு நம்ம ஒரு 6 விசில் விட்டுறலாம். வாங்க நம்ம அரிசி சேர்த்துடலாம். அரிசி சேர்த்துட்டு தண்ணி வந்து நம்ம 2 டம்ளர் போட்டிருந்தோம்னா 3 டம்ளர், 1க்கு 1.5 வைங்க, அப்போ தான் கரெக்டாக இருக்கும். நம்ம ஏற்கனவே மட்டன் வேக வச்சு தண்ணியை சேர்த்துருக்குறேன். இப்போ நம்ம பார்த்துட்டு நம்ம சேர்த்துக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், போதும். இந்த மாதிரி தான் இருக்கணும். இப்போ வந்து கொஞ்சம் லெமன் புழிஞ்சு விட்டுறலாம். இதுலேயும் ஒரு லெமன் மட்டும் புழிஞ்சு விட்டுறலாம். புழிஞ்சு விட்டு நம்ம கொஞ்சமாக மல்லித்தழையும் புதினாவும் சேர்த்துட்டு அப்படியே மூடி வச்சிடணும். மூடி வச்சு நல்லா கொதி வரும்போது தம்மில் வச்சிடணும். சூப்பரான நமக்கு ஒரு மட்டன் பிரியாணி சூப்பராக ரெடி ஆயிரும். உப்பு எல்லாமே கரெக்டாக இருக்குது, எனக்கு போதும் இந்த அளவுக்கு. உங்களுக்கு உப்புலாம் பார்த்து போட்டுக்கோங்க. இப்போ மூடி வச்சிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், வாசம் சம்முன்னு இருக்குது. இப்போ தம்பி வந்து அம்மா சிக்கன் வேண்டாமா, இதுவே வச்சு நான் மேட்ச் பண்ணிக்கிறேன் அப்படின்ட்டான். அவன் தான் மட்டன் கேட்ட வேண்டாமா, எனக்கு சிக்கன் வேண்டாம். சரி இப்போ எடுத்துட்டு வந்தாங்கன்னா சரிம்மா வேண்டாம், நம்ம சாயந்தரமாக கூட எடுத்து எனக்கு சில்லி பொரிச்சு கொடுத்துருங்க அப்படின்ட்டான். சரி சாமி அப்படின்றாச்சு. பாப்பாவும் வேணான்ட்டாங்க. அதனால சரி நம்ம மட்டன் பிரியாணி மட்டன் கிரேவி இதை வச்சு எனக்கு சாப்பிடட்டும் அப்படின்னு. அதில் 1 கிலோவில் நான் எத்தனை ஐட்டம் செஞ்சுட்டேன் பாருங்கள். இப்போ பிரியாணி பாருங்கள், நமக்கு சூப்பராக ஒரு வாசத்தோட அப்படியே சூப்பராக இந்த மாதிரி எடுத்து விடணும். தண்ணி வந்து அளவாக வைக்கணும். நமக்கு உதிரியாக இருந்தால் தான் பிரியாணி சூப்பராக இருக்கும். இப்போ அப்படியே வந்து நம்ம தம்மில் வச்சு விட்டுறலாம். இந்த பக்குவத்துலேயும் தம் இந்த பக்கம் வந்து நான் தோசைக்கல்லை வச்சுட்டேன் பாருங்கள். தோசைக்கல்லை வச்சு அப்படியே தூக்கி நம்ம வெயிட் வச்சிடணும். தங்கா பிரியாணி சாமி இன்னைக்கு மட்டன் பிரியாணி.
என்னம்மா சாப்பாடு?
முட்டை வேணுன்றீங்கன்னா நீங்கள் முட்டை வேணால் ஆம்லேட் போட்டுக்கோங்க, ஓகேவா?
ஆ சரி.
சூப்பராக இருக்கும் மட்டன் பிரியாணி. அப்படியே தம்மில் வச்சுட்டு இந்த பக்கம் வந்து நம்ம மட்டன் சுக்கா செஞ்சிடலாம். நாங்கள் மட்டன் கிரேவிக்கு வந்து மட்டன் சுக்காவுக்கு வந்து கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நான் எப்பயுமே சேர்ப்பேன். கடுகு சேர்த்தாதே சூப்பராக இருக்கும். அந்த கடுகுலேயே வந்து கொஞ்சமாக சோம்பு, கொஞ்சமாக சீரகம் இந்த மாதிரி சேர்த்து செஞ்சோம்னா அந்த மணமே சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. நல்லா பொரியட்டும். பொரிச்சதுக்கப்புறம் சின்ன வெங்காயத்தையும் சேர்க்கணும் கண்டிப்பாக. சின்ன வெங்காயம் நான் காஷ்மீர் மிளகாய் 2, சாதாரண மிளகாய் 1, பச்சை மிளகாய் 2 இந்த மாதிரி சேர்த்திங்கன்னா இந்த உப்பு கறி மாதிரியும் இருக்கும், வறுவல் மாதிரி இருக்கும், சுக்கா மாதிரி 3 ஃப்ளேவரில் அப்படியே இந்த சிக்கன் மட்டன் இருக்கும். அப்படி இப்போ நல்லா வெடிக்கட்டும், அதுக்கப்புறம் போட்டுடலாம். கிராம் அளவுக்கு சின்ன வெங்காயம் சேர்த்து, சின்ன வெங்காயம் நிறைய சேர்த்தா தான் நல்லாயிருக்கும். இப்போ போட்டுடலாம். இப்போ இதிலே வந்து இந்த எண்ணெயிலே வந்து நம்ம கருவேப்பிலை சேர்த்துடணும். நல்லா ஒரு கைப்பிடி அளவு கருவேப்பிலை சேர்த்துடணும். போட்டுட்டு நல்லா வதக்கி விட்டுறணும். உப்பு ஏன்னா நம்ம மட்டனில் உப்பு போட்டிருக்கோம், பார்த்துட்டு சேர்த்துக்கிடலாம். வெங்காயம் வதங்கிடணும். இப்போ வந்து நம்ம வேக வச்சு மட்டன் சேர்த்துக்கிடலாம். அந்த தண்ணியோடையே சேர்த்துக்கோங்க.
நம்ம வீட்டு மட்டன் மசாலா, yoga's மட்டன் மசாலா சேர்த்துடலாம். ரொம்ப வேணாம், ஒரே ஸ்பூனு, அவ்வளவுதான். இது அப்படியே நல்லா வெந்து வத்தி வரட்டும். நல்ல ஒரு மணத்தோட அப்படியே சூப்பராக இருக்கும். அவ்வளவுதான். இதுக்கு மல்லித்தழை கொஞ்சம் ஜீரகம் போட்டு இறக்கிட்டோம்னா சூப்பராக இருக்கும். அப்புறம் ரெடி ஆயிடுச்சு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ கொஞ்சமாக மிளகுத்தூள் சேர்த்துக்கலாம். மிளகுத்தூள் அப்படியே வந்து நம்ம மல்லித்தழை நல்லா வறுவல் எப்படி ரெடியாக இந்த மாதிரி இருக்கணும். இதை விட இன்னும் சுருணும்னா செஞ்சு இது வெள்ளை சாதத்தோட பிசைஞ்சு சாப்பிட சூப்பராக இருக்கும். பிரியாணிக்குமே அருமையாக இருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இங்கே ஒயிட் ரைஸ் வேறு வச்சுருக்கேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம மட்டன் சுக்கா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இன்னும் வந்து நீங்கள் சுக்கா பதத்துக்கு வேணும்னா நல்லா வறுத்துருங்க. இந்த பதத்துக்கு இருந்தால் தான் நமக்கு சூப்பராக சாதத்தோட பிசைஞ்சு சாப்பிட நல்லாயிருக்கும். இப்போ அடுப்பில் ஆஃப் பண்ணிடலாம். நம்ம வீட்டில் மட்டன் பிரியாணி, அதுவும் yoga's பிரியாணி மசாலா செஞ்ச மட்டன் பிரியாணி ரொம்ப வாசமாக இருக்குது. நான் சொல்கிறப்ப கூட நம்பலாம், ஆனால் நானே செஞ்சு பார்த்ததுக்கப்புறம் தான் தெரியுது சூப்பராக இருக்குது. இப்போ பாருங்கள் பிரியாணி எப்படி இருக்குது பாருங்க. இந்த மாதிரி இருக்கணும். தண்ணி பக்குவமாக வைக்கணும். 1க்கு 1.5 அவ்வளோதான் இதுக்கு. பாஸ்மதி ரைஸ் எப்படி இருக்குது பாருங்க. இந்த மாதிரி நமக்கு மட்டன் பிரியாணி பொல பொலன்னு இருக்கணும். மட்டன் பீஸோட எப்படி இருக்கு, நான் பீஸ் கம்மியாக தான் போட்டேன், ஏன்னா பசங்க வேண்டான்ட்டாங்க. இங்கே வந்து மட்டன் சுக்கா இந்த மாதிரி பக்குவத்தில் இருந்தால் ஒயிட் ரைஸ் கூட பிசைஞ்சு சாப்பிட சூப்பராக இருக்கும். நம்ம காஷ்மீர் மிளகாய் போட்டதுனால அந்த கலரு நல்லா இருக்குது பாருங்க. இங்கே வந்து நான் மட்டன் குழம்பு வச்சுருக்கிறேன். சூப்பரான இன்றைக்கி எல்லா வேலையும் முடிச்சாச்சு. தம்பி வந்து சிக்கன் வேணான்ட்டான், அதனால சரி வேணா சாயந்தரமாக எடுத்து அவங்களுக்கு சில்லி பொரிச்சு கொடுத்துக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். அந்த பக்கம் வந்து ஒயிட் ரைஸ் இருக்குது. இன்றைக்கி வந்து நம்ம வீட்டில் வந்து yoga's பிரியாணி மசாலா வச்சு, என்னடா அக்கா அத்தனை தடவை சொல்கிறாங்கன்னு நினைப்பீங்க. கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். வாங்கி கீழே வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருவோம். ஹாய்னு ஒரு மெசேஜ் அனுப்புங்க. உங்களுக்கு கண்டிப்பாக வீட்டுக்கு வந்து நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு அதுக்கப்புறம் சொல்லுங்கள். இன்றைக்கி வந்து மட்டன் பிரியாணி, மட்டன் சுக்கா, மட்டன் குழம்பு. ஏன்னா குழம்பு வந்து நம்ம நிறைய ரெசிபி போட்டுருக்கோம், அதனால் இன்றைக்கி செஞ்சு காட்டும் போது பார்க்கலாம். நான் வெங்காயம், தக்காளி, தேங்காய் இது மூணை மட்டும் தான் வதக்கி நம்ம வந்து மட்டன் மசாலா, yoga's மட்டன் மசாலா போட்டு வைக்கலாம். அதில் வந்து நான் முந்திரி பருப்பு, கடலை பருப்பு, பொட்டுக்கடலை எல்லாமே சேர்த்து செஞ்சுருக்கிறதுனால அந்த மட்டன் குழம்பு வந்து அவ்வளோ ஒரு மணமாகவும் நல்லா திக்னஸாகவும் இருக்கும். கண்டிப்பாக வாங்கி ட்ரை பண்ணவங்க சூப்பராக இருக்குன்றாங்க. நீங்களும் வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நம்ம யோகா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னும் அடுத்தடுத்த வீடியோவில் சூப்பர் சூப்பர் வீடியோ வரும். கண்டிப்பாக வந்து வாட்ஸ்அப் நம்பருக்கு ஒரு ஹாய் மெசேஜ் அனுப்புங்க friends. Bye friends, thank you.